அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். திரைப்பட இயக்குனர் மோகன்ஜி கைது செய்யப்பட்டிருக்கிறார். பழனி பஞ்சாமிர்தம் பற்றி அவதூறு பரப்பியதற்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விஜயகோபாலிடம் கேட்கலாம். விஜயகோபால், முழுமையான விவரங்கள்.
திரௌபதி பட இயக்குனர் படத்தை இயக்கியதன் மூலம் வலதுசாரி கருத்துக்களை அதிக அளவில் புகுத்தக்கூடிய ஒரு இயக்குநராக மோகன்ஜி இருக்கிறார். இவர் தனது படத்தில் தொடர்ச்சியாக வலதுசாரி சார்ந்த கருத்துக்களை தொடர்ந்து முன்வைக்கக்கூடியவராகவும் இருக்கிறார். இந்நிலையில் இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒரு யூடியூபுக்கு அளித்த பேட்டியில் திருப்பதி லட்டு குறித்து அவரிடம் சில விளக்கங்கள் கேட்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அவர் பதிலளித்த போது ஒரு பிரசித்தி பெற்ற மலைக்கோயில் பஞ்சாமிர்தத்தில் கூட கருக்கலப்பு மாத்திரைகள் பயன்படுத்தக்கூட எனக்கு செவி வழி செய்திகள் கிடைக்கின்றது என்ற ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார். அதையடுத்து இது ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக திருச்சி மாவட்ட போலீசாரிடம் வந்த புகாரின் அடிப்படையில் தற்போது திருச்சி மாவட்ட எஸ்பி வருண்குமார் தலைமையிலான தனிப்படையினர் சென்னை காசிமேட்டில் உள்ள அவரை காலையில் சென்று கைது செய்துள்ளனர். அவரை திருச்சி அழைத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர் மீது திருச்சி மாவட்ட சைபர் கிரைம் காவல் நிலையத்தின் மூலம் புகார் கொடுக்கப்படுமா அல்லது மற்ற காவல் நிலையங்களிலிருந்து புகார் கொடுக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்படுவாரா என்பது இன்னும் சிறிது நேரத்தில் தெரிய வரும்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விஜயகோபால்.